வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகளை தொடர்ந்து நீங்கள் பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இதில் என்ன ஒரு இதுனா, கர்ப்ப காலத்தில், அதாவது குழந்தை உண்டாயிருக்கும் சமயத்தில் ஒரு தாய்க்கு நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் வந்துட்டுனா அந்த குழந்தைக்கும், வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் அந்த நோய் பரவுமா, அல்லது குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பால் கொடுப்பதினால் அந்த தாய்ப்பாலின் மூலமாக அந்த குழந்தைக்கும் நீரிழிவு நோய் உண்டாகிவிடுமா? இதுதான் பொதுவாக இருக்கிற ஒரு கேள்வி. இதை மருத்துவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன விளக்கம், ஒரு கர்ப்ப காலத்தில் நீரிழிவு நோய் வர்றது அப்படிங்கிறது பெரும்பாலும் பிரசவத்துக்கு பிறகு தானாக சரியாயிரும். பிற்காலத்தில் இந்த நீரிழிவு நோய் நீரிழிவாக மாறாமல் இருக்கணும், நீரிழிவு நோயை மாறாமல் இருக்கணும்னா அப்போது இருந்தே கவனமாக இருக்கணும். இப்போது அந்த கர்ப்ப காலத்தில் தனக்கு சுகர் இருக்கிறதா கண்டுபிடிச்ச தாய் வந்து பின்னாடி அது டயபெட்டிக்காக மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நீரிழிவு பாதிப்பு என்பது தாய்ப்பால் கொடுப்பதற்கு ஒருபோதும் தடையாக அமைவதில்லை. தாய்க்கு நீரிழிவு இருக்கும் பட்சத்தில் குழந்தைக்கு அந்த பாதிப்பு இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. நீரிழிவு நோயுள்ள அம்மாக்களுடைய சர்க்கரை அளவு, இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையின் இரத்த சர்க்கரை அளவும் அதிகரிக்க தொடங்கும். இது உண்மை. அதாவது தாய்ப்பால் குடிப்பதால் குழந்தையின் குளுக்கோஸ் அளவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் தாய்ப்பால் குடிக்கும்போது. அதன் விளைவாக அந்த குழந்தைக்கு இன்சுலின் சுரப்பு தான் அதிகரிக்க தொடங்கும்னு சொல்கிறாங்க டாக்டர் சொல்கிறது. இன்சுலின் இது அதிகமாயிரும். ஏன்னா இந்த தாய்ப்பால்லேருந்து வர்ற சுகருடைய குளுக்கோஸ் அளவு அதிகமாக இருக்கனால இன்சுலின் சுரப்பு அதிகமாகும். குழந்தைக்கு இன்சுலின் சுரப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும் பொழுது குழந்தை பிறந்து வெளியே வந்ததும் அந்த சர்க்கரை அளவானது குறைய தொடங்கும். கர்ப்பம் அந்த குழந்தை டெலிவரி ஆன உடனே. அப்போ குழந்தை பிறந்ததும் தாய்க்கு நீரிழிவு நோய் இருந்தாலும் அடிக்கடி அதற்கு தாய்ப்பால் ஊட்ட வேண்டியது அவசியம். இதன் மூலம் குழந்தைக்கு ஹைப்போகிளைசிமியோ அப்படிங்கிற ஒரு தாழ் சர்க்கரை நிலை ஏற்படுவது தவிர்க்கப்படும். திரும்ப அந்த நேம் சொல்கிறேன், ஹைப்போகிளைசிமியா. இந்த ப்ரொனன்சியேஷனில் உங்களுக்கு மாற்று இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு தாழ் சர்க்கரை நிலைன்னு தமிழில் சொல்லிடுறேன். குழந்தைக்கு இந்த சுகர் லெவல் குறையிறது குறையும். அப்போ நீரிழிவு நோய் உள்ள அம்மாக்கள் தாய்ப்பால் கொடுப்பதால் தாய்ப்பாலின் வழியாக குழந்தைக்கு நீரிழிவு வந்துவிடும் அப்படின்னு பயப்பட தேவையில்லை. நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டியதற்கான அவசரமான அலாரமாக இதை எடுத்துக்கணும். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு அலார்மிங் ஸ்டேஜாக தான் எடுத்துக்கணும் இல்லையா? குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இது போய் குழந்தைக்கு நம்ம தாய்ப்பால் கொடுக்காம கொடுத்தா அது பரவிடுமோன்ற பயம் தேவையில்லை. தாய் மூலம் குழந்தை வயிற்றில் இருக்கும் சிசுவுக்கு வேண்டுமானால் அந்த சர்க்கரை கலக்கும். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பால் குடிப்பதால் அந்த குழந்தைக்கு அந்த நோய் வராது அப்படிங்கிறதா டாக்டருடைய பரிந்துரை. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.